ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 14 சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் 18. தஸ்மாத் பிராமண தேவேஷு மர்த்யாதிஷு யதார்ஹத தைஸ்தை காமைர்யஜஸ்வைனம் க்ஷேத்ரஜ்ஞம் பிராமணான் அனு. Word by word meaning. தஸ்மாத் ஆகவே, பிராமண தேவேஷு பிராமணர்கள் மற்றும் தேவர்கள் மூலமாக, மர்த்திய ஆதிஷு சாதாரண மனிதர்கள் அல்லது பிற ஜீவராசிகள் மூலமாக, யதார்ஹத உமது திறமைக்கேற்ப, தை தை இவை அனைத்தையும் கொண்டு, காமை அறுசுவை உணவு மலர் மாலைகள் சந்தனம் முதலான பலவித போகப் பொருள்களை, யஜஸ்வ நீர் வழிபட வேண்டும். ஏனம் இந்த சேத்ரஜம் எல்லா ஜீவன்களின் இதயங்களிலும் உறையும் பரமாத்மாவை, பிராமணன் பிராமணர்களுக்கு, அணு பிறகு. டிரான்ஸ்லேஷன். ஆகவே அரசே, முதலில் பிரசாதத்தை பிராமணர்களுக்கும் தேவர்களுக்கும் அர்ப்பணித்து அவர்களை திருப்திப்படுத்திய பிறகு அதை மற்ற ஜீவராசிகளுக்கு உமது திறமைக்கேற்ப நீர் விநியோகம் செய்ய வேண்டும். இவ்விதமாக உம்மால் அனைத்து ஜீவராசிகளையும், அதாவது எல்லா ஜீவராசிகளிலும் உறையும் பகவானை வழிபட முடியும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். எல்லா ஜீவராசிகளுக்கும் பிரசாதத்தை விநியோகிக்கும் முறையானது முதலில் நாம் பிராமணர்களுக்கும் வைஷ்ணவர்களுக்கும் பிரசாதத்தை அளிக்க வேண்டும். ஏனென்றால் உயர்ந்த பிராமணர்கள் வைஷ்ணவர்கள் தேவர்களின் பிரதிநிதிகள். இவ்விதமாக எல்லோருடைய இதயங்களிலும் வீற்றிருக்கும் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பூஜிக்கப்பட்டவர் ஆகிறார். இதுவே பிரசாதம் அளிப்பதற்குரிய வேத முறையாகும். பிரசாதம் விநியோகிக்கப்பட வேண்டிய ஒரு சடங்கு நடைபெறும் போதெல்லாம் பிரசாதம் முதலில் பிராமணர்களுக்கும் வைஷ்ணவர்களுக்கும், அதன் பிறகு குழந்தைகள் மற்றும் முதியவர்களுக்கும் பெண்களுக்கும், அதன் பிறகு நாய் போன்ற வீட்டு மிருகங்களுக்கும் அளிக்கப்படுகிறது. பரம ஜீவனாகிய நாராயணர் எல்லோருடைய இதயங்களிலும் இருக்கிறார் என்பதால் எல்லோரும் நாராயணராக மாறிவிட்டனர் என்பதையோ, ஒரு குறிப்பிட்ட ஏழை மனிதன் நாராயணனாக மாறிவிட்டான் என்பதையோ இது குறிக்காது. இத்தகைய ஒரு முடிவு இங்கு நிராகரிக்கப்படுகிறது.
ஹரே கிருஷ்ணா. பதம் 19. குர்யாத் அபரபக்ஷீயம் மாசி ப்ரௌஷ்டபதே த்விஜ ஸ்ரார்த்தம் பித்ரோர் யதா வித்தம் தத்பந்தூனாம் ச வித்தவான். வேர்ட் பை வேர்ட் மீனிங். குறியாத் ஒருவன் செய்ய வேண்டும், அபரபக்ஷீயம் தேய்பிறையின் கிருஷ்ணபக்ஷத்தில், மாசி அஸ்வின மாதத்தில் அக்டோபர் நவம்பர், பிரௌஷ்டபதே பாத்திர மாதத்தில் அதாவது ஆகஸ்ட் செப்டம்பர், த்விஜ இரு பிறப்பெய்திய, ஸ்ரார்த்தம் ஸ்ரார்த்தங்களை, பித்ரோ முன்னோர்களுக்கு, யதாவித்தம் ஒருவனுடைய வருவாய்க்கேற்ப, தத் பந்துனாம் ச முன்னோர்களுக்கு முன்னோர்களின் உறவினர்களுக்கு கூட, வித்தவான் போதுமான செல்வம் படைத்தவன். டிரான்ஸ்லேஷன். போதுமான செல்வம் படைத்துள்ள பிராமணன் ஒருவன் பாத்திர மாதத்தின் பிற்பகுதியான கிருஷ்ணபட்சத்தில் முன்னோர்களுக்கு நைவேத்தியம் படைக்க வேண்டும். அவ்வாறே ஆஸ்வின மாதத்தில் மகாலய சடங்குகளின் போது முன்னோர்களின் உறவினர்களுக்கும் கூட நைவேத்தியம் படைக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 14 சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதங்கள் 18, 19 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.